புட்டி குட்டி சகவாசமா? விஷாலுக்கு வந்த பிரச்சனை அதுதானாம், காது குத்துறாங்க என்று எல்லை மீறியுள்ள பிரபலம். சுந்தர்.சி இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு விஷால் நடித்த திரைப்படம் தான் மதகஜராஜா. அந்த படத்தில் அவருடன் அஞ்சலி, வரலட்சுமி, சந்தானம் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். ரிலீஸே ஆகாது என்று நினைத்த அந்த படம் இந்த வருட பொங்கலை பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதனையொட்டி படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சி அப்படி நடைபெற்றது சமீபத்தில். அதில் கலந்து கொண்ட விஷால் கைகள் நடுங்கியபடி பேசியதை பார்த்து அவரது ரசிகர்கள் அப்படி பெருமளவு சோகத்திலும் ஆழ்ந்தனர். தமிழின் முன்னணி நடிகர்கள் ஒருவர் விஷால் இயக்குநராகும் ஆசையோடு சினிமாவுக்கு வந்த அவர் நடிகராக செல்லமே படத்தில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பல ஹிட் படங்களையும் கொடுத்திருந்தார். இதற்கிடையே சுந்தர்.சி இயக்கத்தில் பதிமூன்று வருடங்களுக்கு முன்பு அவர் நடித்த மதகஜராஜா திரைப்படம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கிறது. எனவே அந்த படத்தின் ப்ரொமோஷன் அப்படி சமீபத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட விஷால் உடல் ரொம்பவே தளர்ந்து கைகள் நடுங்கியபடி மைக்கை பிடித்து பேசினார். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய டிடி விஷாலுக்கு வைரல் ஃபீவர் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி வந்திருக்கிறார் என்றும் கூறினார். அது மட்டுமின்றி தற்பொழுது விஷாலின் உடல்நிலை குறித்து பலரும் வழக்கம் போல் தங்கள் யூகங்களை கிளப்பி வருகின்றனர். அந்த வகையில் பத்திரிகையாளர் சேகுவாரா தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், விஷால் என்று நான் சொல்லவில்லை, பொதுவாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் புட்டி குட்டி என்று எல்லை மீறி போயிருப்பார்கள். அதன் காரணமாக நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போயிருக்கும். வைரல் ஃபீவர் வந்தால் யாருக்கு கைகள் நடுங்கும்? நமக்கெல்லாம் வைரல் ஃபீவர் வந்ததே இல்லையா? குடி அதிகமாக இருக்கும் என்று ரசிகர்களே சொல்கிறார்கள். சரி, அவருக்கு வைரல் ஃபீவர் என்று வைத்துக் கொள்வோம். பிறகு ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும்? இது வைரல் ஃபீவர் எல்லாம் இல்லை, டிடி காது குத்துகிறார். அவர் ஆங்கர் என்றால் ஆங்கராக மட்டும்தான் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி காது குத்து வேலையெல்லாம் செய்யக்கூடாது என்றும் பேசியுள்ளார். மற்றொரு பக்கம் அவர் உடல்நிலை எதுவாக இருந்தாலும் இப்படி விமர்சிப்பது ரொம்பவே தவறு என்று பலரும் சொல்லி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.